Kerala lottery bumper channel ஓகேங்களா? Kerala lottery bumper channel உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் Kerala lottery bumper மேன் ஓகேங்களா? அப்போ நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 12/8/24 ஓகேங்களா? So win win company win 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 draw number பார்த்தீங்கன்னா 782. ஸோ நம்ம இப்போ 6 டிஜிட்டல் சார்ட் மூலிமா நம்ம வந்து இப்போ இன்றைக்கி கெஸிங் எடுத்திருக்கோம். நேற்று வந்து நம்ம சூப்பரான ஒரு கெஸிங் கொடுத்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் இப்போ வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு சார்ட் மெத்தடில் நம்ம எடுத்திருக்கோம் ஓகேங்களா? அதுவும் நம்ம உங்களுக்கு காட்டலாம். ஸோ KL புக்கிங்க்கு 91 50 77 97 12 இந்த நம்பருக்கு KL booking பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு நண்பர், ஸோ நம்பிக்கையான ஒரு நண்பர் அப்படிங்கிறதுனால நாம் தாராளமாக இவர்கிட்ட நம்ம நம்பி பண்ணலாம் ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நாம் ஒரு கெஸிங் மெத்தேடுக்கு சூப்பரான ஒரு மெத்தேடுக்கு போகலாம். Welcome back to Kerala lottery bumper channel. நம்ம Kerala lottery bumper சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஓகேங்களா? சரி ஓகே. நேற்று நம்ம ஆல் போர்டு 1 கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு 1 பாஸு, ரிசல்ட்டு 451. ஸோ சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம். சிங்கிள் ஷாட்டு, அதாவது எந்த ஒரு சேனலுமே கொடுக்க முடியாத மாதிரி நம்ம வந்து ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கோம் ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஓகேங்களா? சரி ஓகே. இப்போ நம்ம என்ன மெத்தடில் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ திரும்ப திரும்ப நமக்கு வர்றது எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு கெஸிங் மெத்தடில் தான் வருது. ஸோ அது எப்படி என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நம்பரு ப்ளஸ் இங்கே வந்திருக்க நம்பரு இது எல்லாமே வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு மெத்தடில் நம்மளுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக வருது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ மறக்காமல் அந்த மாதிரி பார்த்துக்குங்க ஓகேங்களா? ஸோ சைபர் 65க்கு 506 அடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் 253க்கு 637 ஓகேங்களா? அதாவது 637க்கு 253. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 637, அதுக்கப்புறம் 176க்கு 876. ஸோ அதுக்கப்புறம் 754க்கு 654. ஸோ அதுக்கப்புறம் 950க்கு ஆல்ரெடி இங்கே 506 தான் வந்திருக்கு. ஸோ அதுவும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் 251க்கு 751. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு 380க்கு அப்புறம் 038. ஸோ அடுத்தடுத்து நமக்கு அந்த கெஸ்ஸிங் வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அப்புறம் 639க்கு 993. ஸோ இதில் என்ன பெண்டிங் இருக்குது, என்ன கெஸ்ஸிங் திரும்ப 251 அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த கெஸ்ஸிங் மெத்தடில் நமக்கு திரும்ப திரும்ப வர நம்பரை நம்ம வந்து எடுத்து நம்ம சாய்ஸ் பண்ணி போட்டுக்குவோம். ஸோ பெண்டிங் இப்போ இருக்கிற பெண்டிங் நம்பரில் நமக்கு என்ன என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம சாய்ஸ் பண்ணி எடுத்து போடணும். ஸோ இப்போ நான் எடுத்து கொடுத்துருக்கிற கெஸ்ஸிங் மெத்தடை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு இதை பற்றி தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம இந்த மெத்தடுக்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் ஸோ எல்லாம் அழிச்சிட்றேன் நான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம ட்ரா பண்ணுறதுல ஆல் போர்டு. ஓகேங்களா? ஆல் இந்த கெஸ்ஸையும் நல்லா பாருங்கள். ஆல் போர்டு 8 வருது. ஸோ ஏசிபிசி ஏபியில் 81 18 திரும்ப வரும். ஸோ இதில் வந்து 824 885. ஸோ ரெண்டே ஷெட் மட்டும் தான் நான் கொடுக்குறேன். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பா.